கிருஷ்ணகிரி அருகே திருமண மண்டபத்தில் இருந்து 21 பவுன் நகைகளை திருடி காதலனுக்கு கொடுத்த சம்பவத்தில் கல்லூரி மாணவி உள்பட 4 பேர் கைதாகியுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஜேசுராஜ் இணைகிறார். வணக்கம் ஜேசுராஜ், இந்த கைது சம்பவத்தின் முழு பின்னணியும் பதிவு பண்ணுங்க.
அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பர்கூர் கந்திக்குப்பம் அருகே உள்ள உரப்பம் பகுதியில ஒரு திருமணம் நடைபெறுகிறது. அதுல சேலத்தை சேர்ந்தவர்கள், அதே மாதிரி கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் வந்து திருமணம் நடைபெறுகிறது. இதற்காக இரண்டு வீட்டாரும் வந்து அந்த பகுதிக்கு வந்து வந்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா சேலம் சூரமங்கலம் பகுதியை சேர்ந்த சர்புதீன் என்பவரது மனைவி வந்து கதீஜா. இவங்க வந்து அந்த திருமணத்துக்கு வந்து ஒரு அறையில வந்து தங்கியிருக்காங்க. காலையில எழுந்து பார்க்கும்போது அவருடைய பையில இருந்த 21 பவுன் தங்க நகைகள் வந்து காணாம போயிருக்கு. இவங்க உடனே போலீஸ் உதவி எண் 100க்கு போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாம் போய் பார்த்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போ வந்து சிசிடிவி கேமரா காட்சிகளை வந்து பார்க்கும்போது அந்த பகுதிக்கு வந்து ஒரு 2 நபர்கள் வந்து சென்றது வந்து அந்த லொகேஷன் வச்சு அவங்க கண்டுபிடிக்காங்க. அவங்க யார்கிட்ட வந்து அதிகமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அதே மண்டபத்துல இந்த கஜிதாவோட தங்கியிருந்த ஒரு கல்லூரி மாணவி தங்கியிருக்காங்க. அவங்க கிட்ட தான் இவங்க பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து போலீஸ் விசாரணையில தெரிய வந்து அந்த கல்லூரி மாணவியை பிடிச்சி விசாரிக்கும் போதுதான் உண்மை தெரிய வருகிறது. இவங்களும் அந்த கல்லூரி மாணவியும் அதே போல அவருடைய காதலரும் வந்து திட்டமிட்டு இந்த நகையை வந்து எடுக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. கிஷோர் அவருடைய பெயரு. அவர் வந்து ஜோதின்னு சொல்லி அவருடைய நண்பர் மூலமா 2 பேரும் டூ வீலர்ல வராங்க. இவங்க இரவோடு இரவா வந்து அந்த நகையை எடுத்து வச்சிருந்து விடிய விடிய காத்திருந்து அந்த 2 பேர்ட்டையும் வந்து அந்த கல்லூரி மாணவி வந்து நகையை வந்து கொடுத்திருக்காங்க, 21 சவரனு. அதன் பின்னால வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்க பாத்தீங்கன்னா சக்திவேல், மகேந்திரன் இவங்ககிட்ட எல்லாம் அதை போய் கொடுத்து அவங்க அதை வந்து தங்க நகைகளை உருக்கி வந்து விற்பனை செய்ய முயன்றிருக்காங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா இப்போ வந்து கல்லூரி மாணவி, காதலன் அதே உள்ளிட்ட வந்து ஒரு 4 பேரை வந்து போலீசார் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதுல ஒருவர் வந்து தலைமறைவான நிலையில வந்து அவர் வந்து போலீசார் வந்து தீவிரமா தேடிட்டு இருக்காங்க.
நன்றி ஜேசுராஜ் உங்களுடைய விவரங்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.